நின்னுன்னா கூப்பிடு.
இன்னும் கொஞ்சம் பின்னாடி இங்க வரும்போது மூஞ்சி தெரியல. போதும் போதும்.
மனிதன மனிதன் மதித்து நடந்தது அந்த காலம். மனிதன மனிதன் மதித்து நடந்தது அந்த காலம். அண்ணே அந்த காலம். இப்ப மாத்து வராம ஏமாத்தி போய்க்கிறான் இந்த காலம். ஐயா சொந்த காலம். சீவி முடிச்சு கொண்ட போட்டது அந்த காலம். சீவி முடிச்சு கொண்ட போட்டது அந்த காலம். ஐயா அந்த காலம். இப்ப குரங்கு வராட்ட ஆட்டம் போடுது இந்த காலம். ஐயா சொந்த காலம். கோவில பார்த்து கும்பிடு போட்டது அந்த காலம். கோவில பார்த்து கும்பிடு போட்டது அந்த காலம். அண்ணே அந்த காலம். இப்ப கூச்சா காலில் கும்பிடு போடுறான் இந்த காலம். மத்தால கத்துக்கு போல் புள்ள பிறந்தது அந்த காலம். மத்தால கத்துப்பால் புள்ள பிறந்தது அந்த காலம். அண்ணே அந்த காலம். இப்ப மரப்பாச்சாட்டம் புள்ள பிறக்குது இந்த காலம். கல்யாணம் செய்தா காசு முகூர்த்தம் அந்த காலம். கல்யாணம் செய்தா சாமி முகூர்த்தம் அந்த காலம் அண்ணா, அந்த காலம். இப்போ சந்தில பொந்துல சாமி முகூர்த்தம். வாங்க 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 வாங்க.
எதிர்நோக்கம், சபை நோக்கம், பிற நோக்கம்.
பிறகு நோக்கம்.
நோவனாவிலே இருந்து வந்திருக்கும்படியானவன் என் நாட்டு மன்னன் அப்படி என்று உலகம் அறிந்த விஷயம்.
ஆ மன்னன் மன்னன் விஷயம்.
ஆமா, அப்படி இருந்தாலும் நம்ம நாடு இருக்குதே அப்பா, தில்லி அத்திமாநகரம்.
ஆஹா ஏய் ஓ தில்லி அத்திமா நகரம்
தில்லி அத்திமா நகரை நல்ல முறையோடு நீதி வழுவாது ஆண்டு வரும்படியான சேரன் சோழன் பாண்டியன் போலே என் தங்கைமார்கள் தத்தாக்கள்.
நகரை ஆம் வழுவாது பெரியானை போலே ஓ 3 பேர்.
ஆமா ஆமா, வா என் பெரிய தந்தை இருக்கின்றாரே திருநாட்டு பூபதி.
ஆஹா ஏய் பூபதி பட்டம் பெற்றவர்.
ஆமா, காந்தாரி அம்மையரை மணந்து
காந்தாரியை மணந்து
101 துணை மக்கள்.
101 பேர் உங்க பெரியப்பா பிள்ளைகள்.
ஆமா ஆமா, எங்க அப்பா இருக்காங்களா?
ஆஹா ஆ ஆண்டு மகாராஜு.
எப்பா பாண்டி மகாராஜு. ஆமா, இந்த சரிய தந்தை இருக்கின்றாரே சுந்தர மகாராஜு.
ஆ ஆ இந்திர மகாராஜு ராஜன்
என் தந்தை பாண்டி மகாராஜன் குந்தாதேவி மாதாதேவி மணந்து ஐவர் ஆத்தாக்கள் பிறந்தோம்.
மணந்து. ஓ நீங்க 5 பேர் பிறந்தீங்க.
ஆமாம்பா, 5 பேரும் நாட்டில் பிறந்தோம் நினைக்கிறியா?
ஆஹா ஆ ஆ ஓ காட்டில்.
கிடையாது, காட்டில் பிறந்தவர்கள். ஆமா, எனக்கு 16 வயது முடி மட்டும் காட்டில் தான் வாழ்ந்தோம்.
ஆ ஆ
எனக்கு 16 வயது, எனக்கு 16, பீமனுக்கு 15, அர்ஜுனுக்கு 13, நகலந்தாவாதவர்கள் 12.
உங்களுக்கு 16 வயது வரைக்கும். ஆ 15 13 12.
ஆமா, அவதந்த முனிவர் சாபத்தினாலே இறந்தார் என் தந்தை.
ஆ ஓ உங்க அப்பா பாண்டு எங்கே?
எங்க? சரசரங்க முனிவர் வனத்திலே.
ஓ சரசங்க முனிவர் வனம்.
சத்சங்கடா, சரசரங்க
ஆ சரசரங்க முனிவர் வனம்.
முனிவர் வனத்திலே இறந்தார்.
ஆ ஆ கேட்டு ஆ ஆ திருநாட்டு ஆ ஓடி வந்து
இறந்த செய்தியை கேட்டுதான் என் பெரியப்பா ஏனாதியானைகளோடு ஓடி வந்து, ஆமா, என் தந்தையாகிய பாண்டு மகாராஜனை தானம் பண்ணிட்டு விட்டு ஏதாவது தகப்பனத்த பிள்ளைகள் ஆச்சுதே அப்படின்னு சொல்லி நாட்டு கொண்டு வந்து சேர்த்தார்.
ஆ விட்டு ஆமா சொல்லி சேர்த்தார்.
அதுக்கு பிறகுதான் நாடுனா என்ன, மக்கள்னா என்ன, ஒருவன்னா என்ன, சொந்தம் என்றால் என்ன, அண்ணன் தம்பி என்றால் என்ன, அப்படிதான் தெரியும்.
ஆ ஆ என்ன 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 தெரியும்.
ஆமா, பெரிய தந்தையாக திருவிழா நாட்டுதன் தன் மகனாகி துரியோதனன் அழைத்து, கண்ணே துரியோதனா, நீங்களோ 100 பாண்டவர்கள் 5 பேர்கள், ஆக மொத்தம் 105 பிள்ளைகள்.
ஆ ஆ அழைத்து ஆ 100 பேர்கள், 5 பேர்கள், 105 பேர். ஆ
105 பிள்ளைகளும் ஒரு தாயின் மக்களாக இருக்க வேண்டும்.
ஆ இருக்க வேண்டும். ஆ ஆ ஓ அனைவரும் ஒரே கல்விசாலையில.
அப்படி என்று அவர் கரத்தில் ஒப்படைத்து ஒரு பள்ளி மாணவனாக படிக்க வைத்தார். ஆமா ஆமா, படிக்க வச்ச நேரத்திலே பள்ளிக்கூடத்தில் விரோதங்கள், பண்டத்தாட்டு பந்தாட்டத்தில் விரோதங்கள், பலாங்கரியால் விரோதங்கள், அதையெல்லாம் செய்து பாண்டவர்களை கொல்ல வேண்டும்.
ஆ ஆ ஆ விரோதங்கள் விரோதங்கள் செய்து வேண்டும்.
அவன் செய்த தூது இருக்கிறது, ஒன்றல்ல இரண்டல்ல,
ஆ ஆ
இதையெல்லாம்
ஆ ஆ முடியாத எம்பெருமான் நமோ நாராயணன்.
உள்ளங்கே நெல்லிக்கனியாக கண்ணியை கற்கும்படியான உலகத்தை எங்கள் மாமன் நாராயணன் அருளார். துரியோதனன் வெற்றிய பள்ளமெல்லாம் எங்கள் அள்ளி குடிக்கும் நெல்லு நேராக விளைந்தது.
ஆ விளைந்தது.
ஆமா, ஏழாவது பானங்களை ஒருவரும் முடியவில்லையே அப்படின்னு சொல்லி அரசு மாளிகை ஏற்படுத்தி குடும்பங்களை வைத்து அரசு மாளிகையிலே கொளிக்கிறான்.
ஆ முடியவில்லையே சொல்லி ஏற்படுத்தி வைத்து கொளுத்தினார்.
சிறை நேரத்தை 16 நாளே ஆமா என் தம்பி விவரங்களை தப்பித்து இடும்பாவனம் சார்ந்தோம்.
ஆ ஆ ஆ இடும்பாவனம் சார்ந்தீங்க.
ஆமா ஆமா, இடும்பாவனம் சார்ந்து இடும்பனை கொன்று மும்முதகரையும் மணந்து கழிவர் என்ற பிள்ளை பெற்றோம்.
ஆ சார்ந்து கொன்று மறந்து பெற்றீங்க.
ஆமா ஆமா, அப்படி பெற்று முன்னூத்தி மங்கலம் சென்றோம்.
ஆஹா பெற்று சென்று பாப்பனருக்கு ஆ வளைத்து ஓ அங்க ஆஹா ஆ ஆ
முன்னூத்தி மங்கலம் சென்று பாப்பரர்களை அகற்றி பகனை வைத்து அங்கு ஒரு ஆண்டு இருந்துட்டு இருந்தோம். ஆமா ஆமா, இருக்கும் பொழுது அப்ப தேர்ந்த ராஜாக்கள் எல்லாம் ராஜாம் கஜாம் சுதாதிகளோடு
எல்லாம் ஓஹா
கும்பம் கும்பலா சென்று கொண்டிருந்தார்கள்.
ஆ ஆ அதான் என்ன காரணம்?
அந்த நேரத்துல எல்லாம் இப்படி போறாங்களே, எங்க போறாங்க, என்ன காரணம் அப்படின்னு தவிச்சு இருந்தேன்.
ஆ காரணம் ஆஹா ஆ ஆஹா ஓ பாப்பார்
அந்த நேரத்துல ஒரு பச்சை முகத்தோடு ஒரு ஏழை பாப்பர் ஓடி வந்தான். ஆமா, பரதேச ராஜாக்களும் கும்ப கும்பலா போறாங்களா சுவாமி, நீங்க எங்க போறீங்க, எதுக்காக போறாங்க அப்படின்னு கேட்டேன்.
போறாங்களே, போறீங்க, போறாங்க. ஆஹா ஆ ஓ பாஞ்சா நாடு.
அப்பா, பாஞ்சால நாடு என்று ஒரு நாடு இருக்கிறது. ஆமா, பாஞ்சால நாட்டிலே பாஞ்சாலன் என்று ஒரு மன்னன் அரசு புரிகிறார்.
ஆ ஆ ஆஹா ஓ ஒரே ஒரு பெண்ணு.
அவனுக்கு ஏக புதல்வி, ஒரு பொண்ணு, வில்லு வளர்ப்பு வச்சிருக்கான், வில்லு வளர்ப்பு பொண்ணுன்னு சொல்றான்.
ஆஹா வச்சிருக்கான். ஆஹா போறாங்க, போறேன்.
அதனால எல்லாம் போறாங்க, நானும் அங்கெல்லாம் போறேன். ஆமா, போறது அந்த வாயா.
ஆஹா அப்படின்னாரு அந்த பாப்பா.
ஆமா, சொல்லிட்டு போட்டான்.
ஆஹா ஆ ஆ பசி பட்டி.
நம்ம தான் வறுமத்துல இருக்கமே, பசி பட்டி கல்யாணம் சொல்றாங்களே, போனா ஆரமா சாப்பாடு கிடைக்காமா அப்படின்னு சொல்லி 5 பேர்களும் அந்த நேரத்தோடு நாங்கள் சென்றோம்.
ஆஹா சாப்பிட்டு சொல்லி. ஆ ஓ அந்த ரூபத்தோடு.
ஆமா, ஐயரு தான், ஐயரு.
ஐயரு.
ஆமா ஆமா, அந்த நேரத்தோடு சென்ற உடனே என் தம்பி துரியோதனன் அங்க வந்தான், சேனையை கூட்டிக்கிட்டு.
ஆ சென்ற உடனே ஓ அவங்க சேனை கூட்டிக்கினேன். ஆ ஆ தெரியாது.
நாங்க யாருன்னு அவனுக்கு தெரியாது, நாங்க அமர்ந்திருக்க இடமும் அவனுக்கு தெரியாது. ஆமா, எல்லா ராஜாக்களும் வில்லை வளர்த்தார்கள், விடாது விழுந்தார்கள்.
ஆ வளர்த்தார். ஆ ஆ யாருங்க?
அந்த நேரத்துல என் மச்சான் எனக்கு கோபம் வந்து போச்சு, துஷ்டத்துவனுக்கு.
ஆ கிருஷ்ணதேவனுக்கு.
ஆமா ஆமா, எழுந்தார்.
ஆ எழுதார்.
சபையார்களே, பெரியார்களே, இப்பேற்பட்ட மன்னாதி மன்னர்கள், வீராதி வீரர்கள், வீர மாத்தாண்டர்கள் எல்லாம் இருக்கீங்க.
ஆ பெரியவர்களே, மன்னர்கள், ஆ எல்லாம் இருக்கீங்க, இந்த வில்ல வளைக்க முடியல.
இந்த வில்ல வளைச்சி என் தங்கையை கைப்பிடிக்க ஒருத்தனும் சாமர்த்தியம் இல்லையா அப்படின்னு சொல்லி
ஆ ஆ
ஆஹா சொன்னார்.
சொன்னான். ஆமா ஆமா, அதனால தம்பி அர்ஜுனன் இருந்தான்.
ஆஹா எழுந்தார்.
அப்பா, இந்த வில்லை யார் வேணுமானாலும் வளைக்கலாமா, இல்ல சாதி வித்தியாசம் இருக்கான்னு கேட்டான்.
ஆ வளைக்கலாம். ஆமா.
அப்ப ஒருவரை தவிர, எப்படி ஒருவரை தவிர யாரு வேணாலும் வில்லை வளைக்கலாம், என் தங்கையை கைப்பிடிக்கலாம் அப்படி என்று சொல்ல என் தம்பி அர்ஜுனன் வில்லை வளைத்து நாங்க நாட்டுக்கு வந்தோம்.
ஆ ஒருவரை தவிர, ஒருவரை தவிர ஆ வளைக்கலாம், கையை பிடிக்கலாம். ஆ சொல்ல ஆஹா வந்தீர், இருந்தீங்க.
அங்க ஒரு ஆண்டு இருந்தோம்டா, இருந்துதான் அப்புறம் வந்தோம். எங்க அம்மாவை எங்க கொண்டு விட்டோம்?
ஆஹா எங்க விட்டீங்க?
கொயர் வீட்டுல விட்டு போனோம்.
ஐயர் வீட்டுல.
ஏய், கொயவர் வீடுடா,
ஏ குயவன் குயவன்.
கொயவர் வீட்டுல.
புலால், புலாலர்.
குலால். ஆஹா பட்ட பேரு குலால்.
கொயவருக்கு சொந்த பட்ட பேரு புலால். புலாலர், புலால் இல்ல, புலால்னா கறி,
ஆஹா கறி.
ஏய் போயிரு விட்னா வேளாச்சார வீட்டில் விட்டு போயிருக்காங்க.
புலாலர். நல்லா சொன்ன வாயை கிளப்பாத பையா, சொல்லிட்டு மட்டும் ஊனுக்கள் தர்மராசை நான் மட்டும் கொலை விட்டுருவாங்க.
இல்லைங்க அவரு போ. ஆ
டேய், அப்படி இருந்த உடனே ஓராண்டுகள் கழிச்சு ஓடி வந்து நாடு கேட்டோம்.
ஓ ஆ ஆ கேட்டு
நாடு கூட என்று படத்தான் காடாண்டவர் நாடு, நாடாண்டவர் நாடு, காட்டில் இருந்த சவாரிகளுக்கு ஏதடா நாடு அப்படின்னு சொன்னான்.
நாடு நாடு ஆ நாடு
குருவேரோர்கள் இருந்தார்கள்.
ஏந்தார்கள்.
வயது கணக்கெடுத்தாங்க.
ஆஹா உடனே
வயது கணக்கெடுத்த உடனே துருவானை விட ஒரு வயசு கூட வந்தானா எனக்கு.
யாரு? தர்மன். நீங்க?
ஆமாண்டா, என் மாமனே என்னோட சின்னவன் தான்டா.
ஆஹா ஆஹா யாரு பகவான்?
பகவானே என்னோட ஒரு நாள் வித்தியாசம், சின்னவர் தான்.
சின்னவர் தான். ஆஹா
அப்படி இருந்த உடனே ஒரு வயது மூத்தவனுக்கு உபதேசம் கொடுக்கலாம் அப்படின்னு கருதி இளவரச சூட்டினார்கள்.
ஆ ஆ சரி கருதி யாரு உங்களுக்கு? ஆஹா
ஏதாவது பாண்டவனை கொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றோம்.
ஆஹா கூட்டிக்கிட்டு இளவரச பட்டம் கொடுத்தாங்க.
இந்த கிழ பசங்கெல்லாம் கூட்டிட்டு என் பேருக்கு எனக்கு ஒரு பேர் ஒன்று இருக்கு தெரியுமா?
என்னது?
பித்த பாடுற சோவையா, பித்த பாடுற சோவா.
என்னது? வித்தப்பட்ட சோழ.
டேய், பித்த பாடுற சோவா, சோவா பிடிச்ச மாதிரி இருப்பான் சொல்றானோ இல்ல, அப்படிதான் சொல்றானோ அப்படின்னு சொல்லி ஏதாவது பாண்டவர்களை இப்படி அழிக்க வேண்டும் நினைக்கின்றோம், இப்படி செய்கிறார்களே அப்படின்னு கருதி காட்டை காட்டு நான் பாவி.
ஆ சோவ. ஆஹா சொன்னா பரவாயில்ல போ. ஆ ஆ கருதி அது ஏங்க அப்பா
என்ன காடு? பிறப்பங்காடு.
பிறப்பங்க.
ஏன் அங்க காட்டலாம்?
யா
விஷகாலிகள் இருந்த இடம்.
யா பாம்பு வருவான்.
பாண்டவர்களை எங்க வேணாலும் சுத்திட்டு வருவான், இரவுல படுத்து தொங்குவான், பாம்பு கடிச்சு செத்தனை.
ஆ ஆ ஆனால் நம்மளுக்கே சொந்தம் அல்லவா?
ஆனால் அவர்கள் 56 தேசமோ சொந்தம் அப்படின்னு சொல்லி எங்களை அங்க காட்டா காட்டான்.
ஆ ஆ
அந்த காட்டை தேவமாயினை கொண்டு வந்து காட்டை எரித்து காட்டை தத்துவம் அப்படின்னு சொல்லி ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை தம்பி, 23 வருடம்.
கொண்டு வந்து ஆ ஓ 23 வருடம்.
நான் 6 எல்லாம் கருக்கு பண்ணிக்க.
ஆ ஆமா ஆமா வருடம்.
23 வருடம் நாங்க எங்க பெருமங்காட்டுல காண்டோர் இருந்த குடும்பம் பண்ணோம்.
ஆ அது எங்க அப்பா.
அங்க இருக்கும் பொழுது ஒரு விசாரணை ஒண்ணு செய்ய போனோம்.
ஆ என்ன அது?
என்ன?
என்ன? ஆ ஆ ஓடி வந்தார்.
காந்தோர் எந்த இடத்துல இருக்கும் பொழுது நாரத முறையார் ஓடி வந்தார். என்னவென்று கேட்க, அப்பா நான் திருவண்ணாமலை சுத்தி சமணாபுரி வழியா வந்தேன்.
ஆ ஆ அமராபுரி வழியா வந்தேன்.
யாரப்பா போறேன்னு ஒரு குரல் கேட்டது.
கேட்டது.
நீங்க யாருன்னு கேட்டேன்.
ஆ பாண்டுமகாராஜன்.
என் பேரோ பாண்டு மகாராஜன். இறந்து வெகு நாள் ஆகிவிட்டது.
ஆ ஒண்ணு நான் சொர்க்கம் சேரல அப்படின்னு.
அந்த சொக்காதி பாதம் சேரல. ஆமா, வாயாலே தின்னு வாயா கேட்கறான்.
ஆ
வாயாலே தின்னு வாயா கேட்கறது என்னடா?
அவ்வா அவ்வா அக்கா வச்சு இல்லைங்க, அது உண்டுதான்.
அக்கா போசிக்கிறாங்க பெரியோர்கள்.
ஆ.
நல்ல அறிவாளிகள், ஞானிகள்.
ஆமா ஆமா. ஆ ஆ
ஏன் அது பிரட்டி எழுதுனாங்கன்னா, இரவு காலத்துல வவா பார்த்துட்டு போகுதுன்னு வச்சுக்க, ஏய் தவறா வவா பார்த்துட்டு போகுது அப்படின்னு சொன்னோம்னா 3 நாளைக்கு ஏற உண்ணாது.
ஆமா. ஆஹா ஆ ஆஹா அந்த மவா.
அதை மாற்றி தான் வக்கா படிச்சுன்னு எழுதிட்டாங்க.
ஆ ஆஹா
வவா தான், வவா மட்டும்தான் தலைக்கீழ தொங்கும், வாயால் தின்னு வாயால் கக்கும்.
ஆஹா தொங்கும், வாயில கக்கும்.
ஆமா, என்ன அந்த பட்சி இருக்க என்ன என்ன பட்சி அது?
ஆமாங்க. ஆ காப்புச்சு.
அது ஒரு ஆளை தானா தூக்கிட்டு போடும் தனியாக இருந்தோம்னா.
ஆஹா
அப்பேர் வலு சேர்ந்தது அது.
ஆ
அந்த அப்படி தொங்குகிறார்.
ஆ செய்ய வேண்டும்.
அதுக்கு என்னையா செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்க, பெருத்த ராஜ
ஆஹா செய்ய வேண்டும்
அப்படின்னு சொன்னார்.
சொன்னார்.
இப்ப பெருத்த ராஜயோகம் செய்யணும்னு சொல்றீங்களே, எப்படி செய்யறது?
செய்யணும் என்றீங்களே. ஆஹா தெரியும், தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நாரதரை போட்டாரு.
எனக்கு வழிகாட்டு தான் தெரியும், பார்க்க சொல்ல தெரியாது. உங்க மாமனை கூட்டு கேளு.
ஆஹா ஆ சென்று வெற்றி பெற்று வந்து.
என் மாமனை கூட்டு கேட்டு பலதேசம் சென்று பலதேச ராஜாக்களை வெற்றி பெற்று பெண்களை வெற்றி கொண்டு வந்து இப்ப விழாவை தொடங்கணும்.
ஆஹா ஆ ஆமாங்க, இருக்கணுங்க.
பங்காளி இல்லாது பந்தனம் இருக்காது. பங்காளி இருக்கணும். அரிசி முடிச்சிட்டாலும் பங்காளி இருக்கணும்.
ஆ பங்காளி இருக்கணும்.
அதே சமயத்துல அம்மா இல்லாத மனம் ஏறக்கூடாது.
ஆ ஆமா ஆமா ஆமா.
பெரியப்பா பிள்ளைகள் ஆச்சுது அப்படின்னு சொல்லி நிருபம் கொடுத்தான்.
ஆ சொல்லி துரியோதனன்
சேனாதிபதிகள் ஓடி வந்தான்.
ஓடி வந்தார்.
ஆமா, ஆனைக்கு அடி செருக்குங்கிறாங்களா?
ஆஹா ஆமா ஆமா.
ஆனைக்கு அடி செருக்காதுடா, சறுக்கும்.
ஆஹா சறுக்கும்.
ஆமா, ஆனையா இருந்தாலும் ஒரு நேரம் சறுக்கும்.
ஆ சறுக்கும்.
எப்படியா என் தம்பி சுத்தி வந்தான், மண்டபத்தை பார்த்துட்டு விழுந்தான்.
ஆஹா விழுந்தான்.
இந்த அம்மா பெண்கள் வரக்கூடாதுன்னு சட்டம் கிடையாது, வரலாம்.
ஆ ஆஹா வரலாம்.
வந்தாலும் சபையில் அமரும் போது அவை அடங்கத்தோடு அமரணும்.
ஆமா ஆமா.
இவங்க மாமன் தானே அப்படின்னு சொல்லி அட பரக்கட்டும்
ஆஹா ஆ பணிகாண்ட 60 புள்ள.
நான் அதை ஏன்டா அங்க போறவன்,
ஆ
அங்க ஏன்டா போறவன், எந்த புள்ள அங்க பத்துட்டான்பா?
ஆமா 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 சொல்லு.
பீமன் தான் புள்ள பத்தவன், மற்றவெல்லாம் கல்யாணம் பண்ணாதால் தான்.
ஆமா ஆமா.
டேய் அட பரக்கட்டும் உங்க அப்பாவுக்கு கண் குருடு, உனக்கு நான் மனக்குருடா அப்படி என்று
ஓ சொல்ல உனக்கு. ஆ ஆ கை ஒட்டி
அதை ஒரு வஞ்சமாக வைத்து அஞ்சமாக எடுத்து அம்மா தேவனை சொல்லி கேட்டு
வைத்து அடுத்து கேட்டு.
இதையெல்லாம் வஞ்சமாக வைத்து அர்ஜுனாவே மகனாகிய லக்குமாரனுக்கு ஓராயிரம் என்று திருமணம் வந்து வரவழைத்தான்.
வைத்து ஆ ஆ ஆஹா ஆ செய்றானே கூடாது சொல்லி ஆ ஆ 6 பேரும்.
அட தம்பி மொத மொத எல்லா விசேஷம் செய்யறானே, போவாது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் 5 பேர்களும் ஜாவதேனி அங்க போனோம்.
ஆ உடனே
போன உடனே பொழுதுபோக்க வேண்டும் என்று எச்சரித்து எத்தனை கிலோ என்னமோ செய்தான்.
ஆஹா செய்தான்.
என்ன செய்தான்?
ஆ
ஆயும் கலை 64, அதுல 57வது கலை சூது.
ஆமா. ஆ சூது.
சூதம் ஆடுறத பார்க்கறதே தப்போம், பாவமா.
ஆஹா ஆமா ஆமா.
சூதாட வேண்டும் என்று எச்சரித்தான்.
ஆஹா ஆ உடனே ஆம்
வேண்டாம் என்று வருத்த உடனே துர்மார்க்கமாக எழுதான். அப்படி செய்த உடனே சூதாட்டத்தில் அமர்ந்து
ஆஹா ஆ
எப்பா சூதாட்டத்தில் வந்து நாடு ராஜ்யம் உப்பு சட்டி வரவோடு முதல் பறித்தான்.
ஆ ஆஹா ஆம் பறித்தான்.
பறித்தது மட்டும் அல்லாது, பறித்தது மட்டும் அல்லாது மீண்டும் ஆட்டம் வெற்றியாக வேண்டுமே.
அல்லாது
ஆனால்
ஆனால்
எல்லாம் கொஞ்சம் ஒரு பொருள் இருக்காத வச்சு ஆடுப்பான்.
ஆமா.
நான் எதையும் சொல்றது நம்புறவன் தான்.
ஆஹா நம்பர் தான்.
நீனே ஒன்று சொன்னாலும் வானாடையப்பா அப்படி நான் வரமாட்டேன்னு சொல்ல மாட்டேன், நம்பி போயிடுவேன்.
ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா ஆஹா
இப்போதான் இல்லைடா, சும்மா இருக்கும்போது அது மாதிரி ஆள் தானே. அதனால தான் 20 வருஷமா அங்கேயே சோறு தின்னு கிடக்குறான்.
ஆமா ஆமா.
எப்ப சூதாட்டத்தில் வந்து எல்லா பொருளையும் தோற்றோம்.
ஆஹா அமர்ந்து ஆஹா தோற்று
தோற்று உலகத்திலே எவனும் செய்யக்கூடாத கொடும்பாவினான், பாதங்களை செய்த பாவினான்.
என்ன ஐயா செஞ்ச?
நாங்கள் தொட்டு தாலி கட்டிய மனைவியை பழைய என்று வைத்து சூதாட்டம் பாவினான்.
மனைவியை
அதையும் மறுத்தார்கள்.
ஆஹா ஆ சொந்தம்.
தோத்தவன் நாடு எழுத ஒரு தண்டம் 12 ஆறு ஓராண்டு வைக்காதம் 13 கழித்து வந்தால் நாடு தரேன் அப்படின்னு சொன்னான்.
ஆஹா ஆஹா அப்படின்னா துரியோதனன்.
குஞ்சு மூலாக காமிகாவனத்தை தொட்டு தமிழ்மனத்தை விழுத்து ஓராண்டு துணைக்க வேண்டுமே அப்படி என்று 12 வனத்தை கழித்து ஓராண்டு துணைக்க வேண்டுமே அப்படின்னு சொல்லி விளாடு தேசம் போனோம்.
ஆஹா விடுத்து ஆ ஆ ஆ ஓ விளாட தேசம்.
ஏன் அங்க போனோம்?
ஏன் தெரியல ஐயா எனக்கு தெரியுமா?
ஏன்டா போனோம்?
ஆஹா
56 தேசம் மொத்தம்.
ஆமா.
அதுல விளாடு தேசம் ஏன் நாங்க போனோம் தெரியல.
தெரியல ஐயா.
எப்ப எங்களுக்கு கீழே வணங்கி கற்பம் கட்ட முடியாத இளவரசர்கள்.
ஆ ஆ வணங்கி ஓ ஆ ஆ ஆ ஆ
ஒரு பிள்ளை இப்ப நீ என்ன வச்சுக்க, இல்லை என் பையனா வச்சுக்க, என்ன அடிச்சான்னா ஊர்ல போய் வாங்கிட்டோன்னா அது ஏசகம் பிச்சை.
ஆ பிச்சை.
அவன் வீட்டில் போய் வாங்கிட்டோன்னா ஊர்ல என்ன சொல்லுவான், இல்லைன்னா காலையில் ஆனால் அப்போ நம்ம அவனை அடிச்சுட்டு வருவான், இப்போ ஒன்றாந்து சாப்பிட்றானடா, அது தெரிஞ்சுக்காது.
ஆ என்ன மறுபடியும் அவன் வீட்டில் சாப்பிட்றான். ஆ ஆ ஆமாம்.
யாரே அப்பம் இல்லை. அதே போல எங்களுக்கு பணிந்து கப்பும் கட்ட முடியாத லாதேசம் எடுத்து
ஆ பணிந்து ஆ அடுத்து
ஓராண்டு துளைக்க வேண்டுமே.
ஓராண்டு.
ஆமா ஆமா, ஓராண்டு துளைத்து எங்களை பாண்டவர் தெரிஞ்சு போச்சு.
ஆ ஆ ஆ ஆ செய்திங்க.
ஏன்னா அவங்களுக்கு சில நன்மைகளை செய்தோம். ஆமா, செய்தனாலே பாண்டவர் தெரிந்து எங்களோடு உறவு கொள்ள ஆசைப்பட்டோம்.
ஆ தெரிந்து ஆ உறவு. ஆ
நடுநாட்டி மாத்து கொடுத்து இருந்த ருத்திரிய எங்க பிள்ளை அபிமன்னனுக்கு நாங்க பொண்ணு கட்டிட்டோம்.
ஆமாம். ஆ ஆ ஆ எங்க அப்பா.
ஆமாண்ணா, பெண்ணு கட்டி ருத்திரிக்கு கொடுத்த உலாவட்டத்தில் தங்கி விளையாடணும் நாடு என்ன தெரியுமா?
ஆ ஆ தங்கி ஆ உபலாயப்பட்டினம்.
முதல்ல சொந்த நாடு உலாவம் தான்.
ஆ உபலாயப்பட்டினம். ஆ ஆஹா
அது பறிக்கப்பட்டது, ஆளுமை சாத்தில பறிக்கப்பட்டது அது விளையாடு தேசம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ என் தம்பி எங்க நாட்டை வாங்கினான் அது மாதிரி.
ஆஹா ஆ தங்கி ஆ வேண்டும்.
அப்படி ஓராண்டு அங்கே தங்கி முந்திமுறாக இழந்த நாட்டை பெற வேண்டும் அப்படி என்று முந்திமுறாக உருமாமனுடைய தூதி விடுத்தோம்.
ஆஹா ஓ தூதுக்கு.
ஆமா ஆமா, நாடு கூட என்று மறு தூது விட்டான் சஞ்சயனை.
ஆஹா சஞ்சனை. ஆஹா ஆ ஆஹா ஆ மறுக்க.
மீண்டும் எப்படி விடப்படாது அப்படின்னு சொல்லி மாமனை தூதனுப்ப உடனே நாடு கூட என்று மறுக்க மறுத்த உடனே எப்பா அவன் சொல்றான் பாடுறா, ஈக்குந்த இடம் கூட.
ஆ ஆஹா ஈ குந்த
ஈக்கு எத்தனை காலு?
ஈக்கு எத்தனை காலு? நான் என்ன இது இதெல்லாம் பிடிச்சி பிடிச்சி நான் என்னையா பார்க்க முடியும்?
6 கால்ரா. டேய், 6 கால் எதெல்லாம் கவனிக்கணும்.
ஆ
6 காலு, அத 4 காலு கீழே ஊனி உட்காரும், 2 காலு உதக்கத்திட்டு இருக்கும்.
ஆ ஆமாம், எப்படி முன்னாடி ஏன் தெரியலையே ஐயா.
எதுக்கு எதுக்கு மானம் எரிஞ்சு கீழே மேலே விழுந்து செத்துருமா? அந்த ஈ காலு தாங்கிடுவோமா அப்படின்னு சொல்லிருக்காங்க உங்களாட்டம் பெருமை.
ஆஹா
நான் என்னத்து கண்டான்
ஆ ஆ ஆ மறுக்க.
அப்படி நாடு மறுக்க துரியோதனா, ஒரு கிருப்புல 11 ஏக்கர் சேனைகள், பாண்டவருக்கு 7 ஏக்கர் சேனைகள், ஆக மொத்தம் 18.
ஆஹா 11 ஏக்கர் ஆ 18. அப்பா.
18 ஏக்கர் சேனைகளுக்கும் 14 உத்த வைத்து 8 வச்சு பாண்டவர் போக இருப்பேன்
ஆ மறுத்து. வா. ஆஹா அப்படி என்று கரார்.
அப்படி என்று கதானை வைத்து முந்தி முதலாக சண்டை தமிழுக்கு முந்தி முதலாக எங்கள் பாட்டன் விற்பனை கொன்றோம்.
ஆ ஆ ஆ ஆ ஓ
அன்பு படுக்கையில் படுத்துக்காரு பாரு.
ஆஹா ஏன் ஆஹா மோட்சத்தை.
ஏன் அங்கே படுத்துக்காரு? உத்தராயண காலத்தை பார்த்துக்கிட்டு மோட்ச காலத்தை. ஆமாம் ஆமாம், சண்டையை பார்த்துட்டு போகணும், நம்ம மோட்ச காலமாக வரணும் அப்படின்னு அதை பார்த்துட்டு படுத்துருக்காரு.
ஆ போகணும், வரணும் ஆஹா ஆ ஆஹா ஆ ஆ படித்து ஆ
மீண்டும் 15ஆம் நாள் சாதத்தை எங்களுக்கு குருவாகி இருக்க முடியாத விற்குருவாகிய துரோணாச்சாரியை படுத்தி 17 எங்களுக்கு துணவனாக இருந்து என் உடமை என் ரத்தம் அப்படி என்று தெரியாது.
இருந்து ஆஹா ரத்தம்
அங்க தேசத்தை ஆண்டு இருக்கும்படியானே என் அண்ணன் கதன் என்று எங்களுக்கு அறியாது.
முடியாது, அறியாது.
எங்க விரல கொண்டு எங்க கண்ணில் பற்றி நேற்று 17ஆம் சண்டையிலே அங்கு தேசத்தை ஆண்டு வரும்படியான அண்ணனை மடித்து இன்று 18ஆம் சண்டையிலே யாருக்கு அவஜயம் யாருக்கு ஜெயம் அப்படி என்று தெரியாது.
அண்ணன் மடித்து சண்டையிலே ஜெயம் ஒண்ணு தெரியாம
ஒன்றும் தெரியாமலே யாருக்கு ஜெயம் யாருக்கு அவஜயம் அப்படின்னு ஒண்ணும் புரியல.
அபஜயம் தெரியல.
மாமனை கூட்டு கேட்டா தெரியும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா காலங்காலமா அவர்கிட்ட கேட்டு தான் எந்த வேலை செஞ்சாலும்
அதுக்கு முன்பதாக அவர் இல்லாத எதுனா உண்ணும் பொழுதும் உறங்கும் பொழுதும் நடக்கும் பொழுதும் கிடக்கும் பொழுதும் அவர் முச்செல்லாம் இந்த சிவாசம் ஓடிக்கொண்டிருக்கிறது இந்த கட்டையில.
ஆஹா ஆமா. ஆஹா உயிர் இல்ல.
அவர் இல்லைன்னா ஏழுனா உயிர். ஆமா, மாமன் அழைக்கு முன்னமே தம்பி சகாதனை கூட்டு ஏன்னா சாத்திர சாத்திரமணி சாத்திர நிபுணன் அவனை கேட்டா ஒரு வகையில சொல்லுவான் அப்படிங்கிற மாதிரி என் மனசுல நினைக்குது.
முன்னமே ஆ ஆ நிமிடம் ஏதாவது சொல்லுவான் இல்லையா? ஆ ஆ ஒண்ணுங்க.
அதுக்கு முன்பதாக கமனம் வணங்கி உன்னை கைதொழுதேன் வாரும் அம்மா, கைதொழுதேன் வாரும் அம்மா, மலையனனை காரும் தாயே சித்தி விளையாடுதம்மா, ஒந்தனே சித்தி விளையாடுதம்மா, சென்னி வந்தன் பேர சொல்லி அன்னை மக மாறி உன்னை அடிபட்ட தாயே பத்து கண்ணோ உத்தவிய உனக்கு பத்து கண்ணோ உத்தவிய பரமனுக்கு புத்தரித்தாய் பரமனுக்கு முத்தனுக்கு பாவை மக பாவை மக
ஆ
தென்னாட்டுக்கும் புகழ்பெற்றவங்க மற்ற நாடு நம்ம நாடு கள்ளமேடு.
ஆம் ஆ
அப்பேற்பட்ட நன்மைகள் திருக்கோயில் கொண்டு மக்களுக்கு வல்வனை நீக்கி நல் பயண பச்சை அம்மன் அம்மனுடைய பாதார நம்மளுக்கும் சபையில் சுந்திருக்கும்படியான கற்றோர் கருணை உற்றோர் நம்மை பெற்றோர் நமக்கு தாய் தாப்பு யாருன்னா இவங்க தான்.
கொண்டு நீக்கி மரியான ஆ ஆம் ஆ பெற்றோர் ஆ இந்த ஊரை விட்டு போற வரைக்கும் அவங்க தான்.
ஆமாண்டா, ஒன்றாவது ஆஸ்பத்திரி போனாலும் இங்கேயே போட்டு போச்சாலும் அவங்க மனம் வச்சாதான்.
ஆ ஆ ஆமா.
இல்லை கண்ணாபுரம் விட்டாலும் ஒன்று அவங்க மனம் தான்.
ஆமா.
இல்லை பாவம் எப்படியே கிடக்குற அவங்க தூக்கி கொண்டு ஆஸ்பத்திரி போட்டு போடும், அப்புறம் சொந்தக்காரங்க சொல்லி அனுப்புவோம் அப்படின்னு சொன்னாலும் அவங்க இஷ்டம் தான்.
ஆ ஆ
அப்பேற்பட்ட ஏழு அவரோடு நம்ம காண வேண்டும் என்று வந்திருக்கும்படியான கேளிக்கை பார்க்க வந்திருக்கும்படியான சுற்றுப்புற கிராமவாசிகள் அவர்களுக்கும் நாடகாசான் மற்றும் அவனுக்கும் உமக்கும் நமஸ்காரம்.
ஆ ஆ என்று ஆ மரியான ஆ வணக்கம்.
ஐயா அதிக மேல தன்று மூத்தவர் அழைத்தார் அப்படின்னு சொல்லி தம்பி சகாதேவன் இருப்பான்.
ஓ ஆ ஆ ஆம் ஆம்.
ஆம்
இதோ தர்மராயன் தம்பியாருக்கு முடியான் சகாதேவனை அழைக்க சகாதேவன் வருகிறார்.
ஓடுது கிட்ட வரும்போது மூஞ்சி வந்து மேலே ஓடி போகுது.
அங்க வச்சிருமா?
அங்க வச்சா அதுதான் தெரியும்.